யூரின் டெஸ்ட் பண்ணும்போது இந்த மைக்ரோஸ்கோபிக் எக்ஸாமினேஷனில் யூரின் வழியே பதினேழு வயசு சிறுவனுக்கு ஸ்பேம் தெரியுதுன்னா,
ரத்தம் நம் உயிர் சேனலுக்கு உங்களை அழைக்கிறேன். ரத்தம் நம் உயிர் சேனல் என்பது ஒரு லெபார்டரி சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, semen analysis உள்ள reports வச்சு நம்ம என்னென்ன விஷயங்களை தெளிவுபடுத்துகிறோம், தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா, யாருக்கு semen analysis பண்ணுவாங்க, எப்படிப்பட்ட ந எப்படிப்பட்ட காரணங்களுக்காக பண்ணுவாங்க, என்னென்ன காரணங்களை கண்டுபிடிப்பதற்காக இந்த semen analysis பண்ணுவாங்க, என்னென்ன கெமிக்கல் எக்ஸாமினேஷன் semen அனாலிசிஸில் பண்ணலாம், மார்ஃபாலஜி இதோட செமனோட இந்த ஸ்பேமோட தோற்றத்தை கண்டுபிடிக்கணும்னா என்ன டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாம் பற்றி நம்ம ஏற்கனவே இந்த நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து பார்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ரிப்போர்ட் மூலமாக இந்த ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேராமீட்டர்ஸோட ஆன்சர் மூலமாக என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், இந்த ரிப்போர்ட் வந்து என்னென்ன விஷயங்களை தெளிவுபடுத்துது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
semen அனாலிசிஸில் வந்து reports ரெண்டு பிரிவுகளாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து macroscopic examination or physical examination, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மைக்ரோஸ்கோபிக் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற ரெண்டு பிரிவுகளின் கீழே வந்து ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் மேக்ரோஸ்கோபிக் எக்ஸாமினேஷனில் ஃபஸ்ட் ஒன் பேராமீட்டர் பார்த்திங்கன்னா கலர். இந்த கலர் நார்மல் அப்படின்னு பார்த்தோன்னா opaque white or greyish white அப்படின்னு ஒரு கலர் இருந்துச்சுன்னா நார்மல் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எல்லோ அப்படின்னு இருந்துச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஏதோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரெட் அப்படின்னு இருந்துச்சுன்னா பிளட் ஆட் ஆகி வருது அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக லிக்விஃபேக்ஷன் டைம். இது வந்து நார்மல் டைம் வந்து தேர்ட்டி மினிட்ஸ். இந்த லிக்விஃபேக்ஷன் டைமுங்கும்போது தமிழில் நீர்த்து போகுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து செமன் எடுக்கும்போது ஒரு செமி சாலிடு ஸ்ட்ரக்சரில் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும்போது இது வந்து ஒரு வாட்ரி கண்டிஷனில் வந்து இதாகிரும். இதை வந்து இப்போ வந்து டைம் தேர்ட்டி மினிட்ஸுங்கிறது நார்மல், இந்த டைமுக்குள்ளேயே இது வாட்ரி ஸ்டேட்டஸ் ஆயிரும். இதில் இந்த தேர்ட்டி மினிட்ஸ் ஆனாலும் நீர்த்து போகுதல் நடைபெறலை அப்படின்னா, டிலே ஆகுது அப்படின்னா மியூக்கஸ் மெம்பரேன் அதிகமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த மியூக்கஸ் மெம்பரேன் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்பேமை யூரோஜெனிட்டல் ட்ராக்டில் மூவ் பண்ண விடாமல் இன்ஹிபிட் பண்ணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஸ்கசிட்டி. இந்த விஸ்கசிட்டிங்கும்போது விஸ்கஸ் அப்படிங்கிறது நார்மல் ரிப்போர்ட். இந்த லிக்விஃபேக்ஷன் டைம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டான நேரத்தில் விஸ்கஸ் ஆகும், அதாவது ட்ராப் வைஸாக விழுறது போல் இருக்கும். இதை எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, ஒரு ட்ராப்பரில் இந்த செமனை வந்து எடுத்து ட்ராப் வைஸாக விடும்போது ட்ராப் ட்ராப்பாக வந்து நமக்கு டவுன் டவுன் ஆகும். அப்படி இந்த டெஸ்ட்டை பண்ணும்போது ட்ராப் ட்ராப்பாக வந்துச்சுன்னா விஸ்கஸ் ஆகிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மியூக்கஸ் மெம்பரேன் அதிகமாக இருந்துச்சுன்னா விஸ்கஸ் ஆகிறதுக்கு டிலே ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஹெச். இதோட நார்மல் பிஹெச் வந்து செவன் பாயிண்ட் டூ. இது வந்து அல்கலி கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ செவன் பிலோ the seven அப்படின்னா ஆசிட் எனவும், எபோவ் த செவனுன்னா அல்கலி ஆர் பேஸ் இந்த பிஹெச்சில் இருக்குது, கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம இந்த மேக்ரோஸ்கோபிக் ரிப்போர்ட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்ததாக வால்யூம். வால்யூம் பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபைவ் எம்எல் வரைக்கும் வந்து நார்மல் வால்யூம். இந்த வால்யூம் வந்து பிலோ the three எம்எல்லாக இருந்துச்சுன்னா ஹைப்போஸ்பேமியா எனவும், எபோவ் the five எம்எல்லாக இருந்துச்சுன்னா ஹைப்பர்ஸ்பேமியா எனவும், இந்த வால்யூம் வந்து நில் அப்படின்னு ரிப்போர்ட் வந்துச்சுன்னா ஏ ஸ்பேமியா எனவும் இந்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கண்டிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மேக்ரோஸ்கோபிக்கலியில் கண்டுபிடிக்க வேண்டிய reports. மைக்ரோஸ்கோபிக்கலி எக்ஸாமினேஷனுக்கு அண்டரில் டோட்டல் ஸ்பேம் கவுண்ட், அடுத்ததாக மொட்டிலிட்டி என்கிற ஒரு பேராமீட்டர்ஸுக்கு அண்டரில் ஆக்டிவ், ஸ்லக்கிஷ், டெட் அப்படிங்கிற ஒரு மூணு ரிப்போர்ட்ஸும் வந்து இதில் காணப்படும். இது முக்கியமாக வந்து நம்ம ஸ்பேம் இருக்குதா, எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கக்கூடியதான ஒரு டெஸ்ட்டு. இதில் வந்து டோட்டல் ஸ்பேம் கவுண்டு இங்கே கொடுத்துருக்கிற reports எல்லாமே நார்மல் ரிப்போர்ட்ஸாக தான் இதில் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து டோட்டல் ஸ்பேம் கவுண்டு ஒரு hundred to one fifty million sperm per cubic எம்எம்ங்கிறது normal value. இந்த டோட்டல் ஸ்பேம் கவுண்டை வந்து கவுண்டிங் சேம்பரில் வச்சு கவுண்ட் பண்ணி ரிசல்ட் கொடுப்பாங்க. இந்த டோட்டல் ஸ்பேம் கவுண்டு லோவாகிடுச்சுன்னா, ரொம்ப லோவாக இருந்துச்சுன்னா ஒலிகோசோஸ்பேமியா அப்படிங்கிற கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மொட்டிலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ், ஸ்லெக்கிஸ், டெட். ஆக்டிவ்னா நல்ல ஆக்டிவாக இருக்கிற ஸ்பேம், ஸ்லெக்கிஸ்னால் ஆக்டிவாகவும் இருக்காது டெட்டாகவும் இருக்காது, அப்படி ஒரு இடைப்பட்ட இதில் இருக்கும். டெட்டுங்கும்போது மொத்தத்தில் ஆக்டிவ் இல்லாமல் டெட்டாக இருக்கும் அப்படிங்கிறது இதில் நார்மல் ரிப்போர்ட்டு தான் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெட் ஸ்பேம் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நெக்ரோசோஸ்பேமியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து total sperm count nil, active nil, sluggish nil, dead nil, இப்படி வந்து எல்லாத்துலேயுமே நில் நில் அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கண்டிஷனை அசோஸ்பேமியா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா இதில் வந்து ஸ்பேமே இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்கிறதா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக அதர்ஸ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் வச்சுருப்பாங்க. இந்த அதர்ஸில் வந்து மைக்ரோஸ்கோப் மூலமாக என்ன பார்க்குறோமோ அதையெல்லாம் வந்து இதில் ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பசல்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா பசல்ஸ் ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆர்பிசி இருந்துச்சுன்னா ஆர்பிசி பண்ணிக்கலாம். எபித்தீலியல் செல்ஸ் இருந்துச்சுன்னா எபித்தீலியல் செல்ஸ் வருதுன்னு பண்ணிக்கலாம். இந்த பசல்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா லியூகோஸ்பேமியா என்கிற கண்டிஷன் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆர்பிசி அதிகமாக இருக்குதுன்னா இந்த செமன் மூலமாக பிளட்டு வந்து வருது அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆர்பிசி அதிகமாக இருந்துச்சுன்னா ஹெமட்டோஸ்பேமியா என்கிற கண்டிஷன் இருக்கிறது அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
லேபில் ஒரு வாட்டி பதினேழு வயசு சிறுவனுக்கு யூரின் ரொட்டீன் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் அனுப்பியிருந்தாங்க. இந்த யூரின் ரொட்டீன் இன்வெஸ்டிகேஷனில் அல்புமின், சுகர், டெபாசிட் அப்படிங்கிற ஒரு மூணு பேராமீட்டர்ஸை இதில் பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெபாசிட் என்கிற எக்ஸாமினேஷனை மைக்ரோஸ்கோபிக் எக்ஸாமினேஷன் கூட சொல்லிக்கலாம். இந்த மைக்ரோஸ்கோப் மூலமாக யூரினை பார்க்கும்போது யூரின் வழி வரக்கூடிய ஆர்கானிக் அண்ட் இன்ஆர்கானிக் சப்ஸ்டன்ஸ் என்ன காரணிகளாக இருந்தாலும் இந்த மைக்ரோஸ்கோப்பில் நம்ம பார்த்துக்கலாம். இப்படி வந்து நாங்கள் இந்த யூரினை வந்து பரிசோதனைக்காக எடுத்து டெபாசிட் என்கிற எக்ஸாமினேஷனை மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது ஃபுல்லாகவே ஸ்பேம் தான் வந்து ப்ரெசண்டாக இருந்துச்சு. இந்த ஸ்பேம் ப்ரெசண்டாக இருக்கிறத பார்த்து எங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பதினேழு வயசு சிறுவன், அவனால் யூரின் டெஸ்ட்டுக்கு தான் நாங்கள் அனுப்பி இருக்கிறோம். கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஸ்பேம் வந்து யூரின் வழியாக வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நினச்சி எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. நாங்கள் இந்த பையனை வந்து ஓபியில் வரும்போதே கவனிக்கிறோம். ஏன்னா வந்து இவன் கையில் ஒரு மொபைல் வச்சுருக்கிறான். ஒரு one and one and half ஹவர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைலை வந்து அப்படியே நோண்டிட்டே இருக்கிறான், யாரையுமே கவனிக்கலை. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இளைய சமுதாயத்தை பாதிக்கிற அநேக விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போதை பழக்கம் வந்து பாதிக்கும், போதை பழக்கத்தினால பாதிக்கப்படுறாங்க. மொபைல் அடிக்ஷன், அதாவது மொபைலை பார்க்கறதுனாலும் சில தவறான வீடியோக்களை எல்லாம் பார்க்குற ஒரு பழக்கம், திரும்ப வந்து தவறான மூவிஸ் பார்க்குற பழக்கம், இப்படிப்பட்ட அநேக காரணங்கள் வந்து இன்னைக்கு இளைய சமுதாயத்தை அழித்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினேழு வயசுலேயே கண்ட்ரோல் பண்ண முடியலை. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வயசுலேயே இந்த இந்த இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேம் வந்து யூரின்ல அவுட் ஆகி இருக்குது, அவுட் ஆயிட்டு இருக்குது அப்படின்னா இவங்களால ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது, ஒரு ஒரு வாலிப வயசுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்டிலிட்டி என்கிற ஒரு நிலைமைக்கு கூட வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரண்ட்ஸும் நம்ம பேரண்ட்ஸும் வந்து என்ன செய்யணும்னா இந்த பிள்ளைங்க வந்து மொபைல் ரொம்ப அடிக்ஷன் ஆகாதபடிக்கு நம்ம கவனிக்க வேண்டும். அந்த பொறுப்பும் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் இன்னைக்குள்ள இளைய சமுதாயத்தை கெடுத்து கொண்டிருப்பதுனால நான் ஒரு அவேர்னஸாக கூட இதை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இதில் யூரின் டெபாசிட்ல வந்து ஸ்பேம் வந்து சில பேருக்கு தெரியும். ஏன்னா இது ஒரு பிசிக்கல் காரணம் கிடையாது. பிசிக்கல் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாம யூரின் வழி வந்து எஜாகுலேஷன் ஆயிருது. அது வந்து மைக்ரோஸ்கோப்பில் வந்து நாங்கள் பார்க்கும்போது தெளிவாகவே தெரியும். ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேம் வந்து போகும் போகும்போது இதை நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுவோம். இது வந்து ஒரு பேத்தாலஜிக்கல் வேரியேஷன் என்கிற ஒரு அடிப்படையிலே வந்து எடு எடுத்து இதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அதனால வந்து இப்போ வந்து நாங்கள் ஸ்பேம் கொடுக்கறது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூட காணப்படும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த ஸ்பேம் வெளியே வருதுன்னா மெடிக்கேஷன் சைடு எஃபெக்ட்ஸாக கூட இருக்கலாம், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு இருக்கலாம், சர்ஜிக்கல் காம்ப்ளிகேஷன் இருக்கிறவங்களுக்கு, அதாவது பிளாடர்லேயோ யூரித்ராயிலேயோ இப்படி ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு இருக்கலாம். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா விதை வீக்கம் இருக்கிற அந்த நோய் இருக்கிறவங்களுக்கு கூட ஸ்பேம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா வரலாம். இது வந்து ஸ்பேம் வெளியே வருதுன்னா ஏதோ ஒரு பேத்தாலஜிக்கல் கண்டிஷன்ல அவங்களுக்கு வருது. இதை வந்து டயக்னோஸ் பண்ணி டாக்டர்ஸ் வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஏஜ் தாண்டினா கூட சில பேருக்கு வரும். ஆனால் இந்த பதினேழு வயசு சிறுவன் எங்கும் போது இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்படிப்பட்ட அநேக அடிக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள இளைய சமுதாயத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. இது வந்து பின்னாடி ஒரு நாள்ல இன்ஃபர்டிலிட்டி, அதாவது குழந்தை இன்மை என்கிற ஒரு நிலைமைக்கு கூட கொண்டு போய் விடுறதுக்கு காரணமா இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சின்ன இந்த சிறுவர்களை இந்த வாலிப வயசுல இந்த சிறு பிராயத்துல உள்ள பிள்ளைங்க வீட்டுல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மொபைல் அடிக்ஷனுக்கு மூவி அடிக்ஷனுக்கு விடாம பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோ மூலமா உங்களிடத்துல கேட்டுக்கொள்கிறேன். அதே போல வந்து இந்த சின்ன வயசுல உள்ள பிள்ளைங்களும் வந்து ரொம்ப மொபைல் அடிக்ஷன் ஆகாதீங்க, மூவி அடிக்ஷன் ஆகாதீங்க. அப்படிப்பட்ட காரணங்கள் இருக்கும்போது தன்னுடைய வாழ்க்கையை அது கெடுப்பதற்கு முக்கியமான ஒரு காரணமாய் அமைந்து விடும் என்பதை நான் இந்த வீடியோவில் கூறிக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இப்படிப்பட்ட லெபார்டரி வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள் ரத்தம் நம் உயிர் சேனலோடு. Okay, bye.